அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலும் நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை பற்றின சில ஆன்மீக தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நிறைய ஒரு 2-3 அக்ஷய திருதியை பற்றி, அக்ஷய திருதியை எப்போ வருது, அந்த அன்னைக்கு என்ன தானம் செய்யணும், எந்த மாதிரியான பூஜை செய்யணும், இது மாதிரி நிறைய பதிவுகள் 2-3 கொடுத்துட்டேன். இப்போ அடுத்ததும் முன்னோர்களை வணங்கி நம்ம இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு முன்னோர்களை வணங்கி எந்த தானம் கொடுத்தோம் அப்படின்னா கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிற பற்றின சில ஆன்மீக தகவல் தான். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு செய்யப்படுற பித்ரு பூஜை அப்படிங்கிறது 3000 மடங்கு நமக்கு நல்ல பலன்களை தரும். அக்ஷய திருதியை நாளில் முன்னோர்களை நினச்சி நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தர்மசாஸ்திரம். முதல்ல இந்த அக்ஷய திருதியைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்துடலாமா? அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அட்சதை அப்படின்னு பேரு. சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது அப்படின்ற அர்த்தமும் இருக்கு. அட்சதையால நம்ம அட்சயனை மதுசூதனனை பெருமாளை வணங்குறதால அந்த திதிக்கு அட்சய திதி அப்படின்னு பேர் இருக்கு. நாளைக்கு நமக்கு பூக்கள், எனக்கு எதுவுமே வசதி கிடையாது, என்னால் எதுவுமே எந்த பூக்களாலையும் என்னால் அர்ச்சனை பண்ணக்கூட என்கிட்ட காசு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசியில், பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அந்த அர்ச்சதையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி அர்ச்சதையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு பலன்கள், நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். ஒரு தடவை சாபம் பெற்றதால சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிட்டாரு. மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை அன்னைக்கு அட்சய வரம் பெற்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் அட்சய தினத்தில் இருந்து அவர் வளரத் தொடங்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதியை விரதத்தை முதன் முதல்ல கடைபிடிச்சவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாதயன் அப்படிங்கிற வியாபாரி தான். அவர் மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளை ஒவ்வொருவருக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அக்ஷய திருதியை பண்டிகையினுடைய முக்கிய நோக்கமாக அவர் கொண்டு இருந்தால் அவர் உருவாக்குனது தான் இந்த பண்டிகை. அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதியை அலப்பிய யோகத்தில் சேரும். அதனால தான் அரிதான அட்சய திருதியை தவற விட்டோம் அப்படின்னா அதற்கப்புறம் நம்ம ஒரு வருடம் காத்திருக்க வேண்டி வரும். அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம சமணர்கள் இதை அக்ஷய தீக்ஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷபதேவர் அப்படிங்கிற தீர்த்த சங்கரின் நினைவு நாள் தான் இந்த அக்ஷய திருதியை தினத்தை அவங்க சமணர்கள் கொண்டாடுறாங்க. மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அந்த அன்னைக்கு அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்குங்க. குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சர அபியாசம் அன்னைக்கு செய்யலாம். அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமி தாயார் திருமாலுடைய மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அன்னைக்கு வரம் வாங்கியிருக்காங்க. அதனால தான் அக்ஷய திருதியை நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு ஒரு புறம் சொல்லப்படுது. குபேரலட்சுமி பூஜை அந்த அன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏழுமலையான் தன்னுடைய திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பணக்காரனான குபேரன் அக்ஷய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம். அதனால தான் அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு குபேரலட்சுமி பூஜை செய்வாங்க. இது செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது செல்வ வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் 4 மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பாங்க. இது ஒரு மரபாக இருந்துட்டு வருது. இது செல்வ வளத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அம்சம் அப்படின்னே நம்பப்படுது. அட்சய திருதியை அன்னைக்கு மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபித்தோம் அப்படின்னா நோய்களின் வீரியம் குறையும் அப்படின்னும் இருக்கு புராணங்களில். அக்ஷய திருதியை தினம் வந்து சத்ரு சாந்தி பூஜை செய்யறதுக்கு ஏற்ற தினம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போயிடும் அப்படின்னு நம்பப்படுது. அதோடு இல்லாமல் அக்ஷய திருதியை அன்னைக்கு ஆளிலையில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை நம்ம ஜபித்து வந்தோம் அப்படின்னா மரண பயம் நமக்கு இருக்காது. அகால மரணம் ஏற்படுவதை இது தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு நம்பப்படுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு செய்யப்படுற அந்த ஒரு பித்ரு தர்ப்பணமானது பல தலைமுறைகளுக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு செய்யப்படுற பித்ருக்கடன் மிக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. வசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அக்ஷய திருதியை நாளில் ரொம்ப ரொம்ப கூடுதல் பலன்களை தரும். அக்ஷய திருதியை நாளில் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாதுங்க. இன்னைக்கு விற்கிற தங்கம் விலையில அது அந்த மாதிரி வாங்க முடியாதவங்க நாளைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு முழம் மல்லிப்பூவை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு போட்டுட்டு நெல்லிக்கனியை நெய்வேத்தியமாக வச்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகச் செய்வாள் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யப்படுற தானங்களில் அன்னதானம் மிக மிக உயர்ந்ததாக சொல்லப்படுது. ஏழையாக இருந்தாலும் அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு தானம் செஞ்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும் அப்படின்னும் பவிஷ்ய புராணம் சொல்கின்றது. ஒவ்வொரு அக்ஷய திருதியை தினத்தன்றும் தவறாமல் நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷய திருதியை பற்றின இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.